தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா 17ஆம் தேதி அன்னைக்கு, 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட 3 கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் 14ல இருந்து கிட்டத்தட்ட 29, ஒரு 15 நாள் தான். ஆனா இந்த 15 நாள் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 15 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த புத பகவான் லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட அந்த 15 நாள் உள்ள நிலை இருந்து அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா உங்க ராசிக்கு 2 கூடிய புதன் அவர் கிட்டத்தட்ட அவருடைய சொந்த வீட்டுல புதனுடைய வீடான மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் இணைவு கிட்டத்தட்ட திரிக்கிரக யோகம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பாசிட்டிவ் திங்கிங்கும் அவருடைய செயல்பாடு எப்படின்னா நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு நோக்கமாவே தான் அவர் செயல்படுவார். அப்ப நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கிறோங்கிறத பொறுத்தா இருக்கு. நம்மள ஒரு சில நேரங்கள்ல கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கும், ஒண்ணுமே தெரியாது, சில தப்பு பண்ணிடுவோம், தப்பு பண்ணிட்டு யோசிப்போம் இதை பண்ணாம இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி. அதுக்கு வந்து காரகன் புத்தி தான். புத்திகாரகன் சொல்லக்கூடிய புதன் அவர் மட்டும் வீக் ஆயிட்டாரு அப்படின்னா நீங்க எதையுமே திங்க் பண்ணவே முடியாது, எல்லாமே தப்பு தப்பா தான் பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட கிரகம் அவர் ராசிக்கு லாபஸ்தானத்துல வரும்பொழுது நம்முடைய தொழில்ல நல்ல லாபகரமான சூழலை கொடுப்பார்.
ஒரு சில நேரங்கள்ல தேவையான பண வரவுகளையும் அவர் கொடுப்பார், ஒரு சில நேரங்கள்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த டைம்ல உங்க ராசிநாதனான சூரியனோட இணைந்து செயல்படுறதுனால, சூரியன் புதன் இணைந்தாவே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல ஆற்றல் மிகுந்தவர்களாக காணப்படுவாங்க. அவங்களுடைய செயல்பாடு மிகப்பெரியதா இருக்கும். எப்பவுமே சூரியனுக்கு நெருங்கி இருக்கக்கூடிய கோள் அப்படின்னா புதன் தான். அப்ப நெருங்கியே அவங்க இருந்தாலும் கூட அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அவருடைய செயல்பாடு அதிகமா இருக்கும். அப்ப உங்க ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்துல இருந்து அந்த வீட்டுல புத பகவான் இருக்கிறது மிகச் சிறப்பு. ராசியிலே சுக்கிரன் அந்த அந்த மிதுனத்துல இருக்கிறது அதை விட சிறப்பு. அப்போ கண்டிப்பா சுப செலவு கண்டிப்பா ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில மிக மிக முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடுக்கல் வாங்கல் சீராகும். வீட்டுல சில சுப செலவுகள் அப்படின்னா திருமணமாக இருக்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதுல இருக்கலாம், அல்லது அசைய சொத்து வாங்குறது இருக்கலாம், அல்லது அதுக்கான ஒரு அட்வான்ஸ் கூட நீங்க இந்த காலகட்டங்களில் பே பண்ணலாம். இதெல்லாம் கூட இந்த நேரங்களில் பண்ணலாம். அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புண்டு. இப்போ நீங்க பொதுவாகவே ஒரு அரசு சார்ந்த ஒரு ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு அரசு வேலைக்காக இருக்கலாம், அல்லது அரசுக்கு ஏதாவது ஒரு பரிந்துரை கேட்டு இருக்கலாம், நீங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கலாம், அதை வந்து நீங்க வந்து கவர்மெண்ட் மூலியமா அதை தீர்வு கேட்டு ஒரு கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரியான நேரங்கள்ல கொஞ்சம் அதிகப்படியான கவனம் எடுத்து ஒரு மிக மெனக்கடலோட சில காரியங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல நன்மையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து தொழில் மாற்றங்கள் இந்த நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இருக்கிற வேலையில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அங்கே உங்களுடைய வேலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான காலகட்டங்களில் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசிக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் புதன் நினைவு சுப செலவு திருமணம் சார்ந்த விஷயங்களை கட்டாயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணம்னா இந்த நேரத்தில் திருமணமே ஆயிராது. பட் நீங்க வந்து பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகலாம். இப்போ நம்ம பொண்ணு பிடிக்கும், மாப்பிள்ளையை பிடிச்சி ஒரு பொருத்தம் பார்த்து ஓகே சொல்ற அளவுக்கு கூட சில ஜாதகங்கள் கூட உங்களுக்கு அமையலாம். இதெல்லாம் நீங்க இந்த நேரங்களில் பார்த்துங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னா வந்து பொதுவாகவே வந்து புதன்னா நரம்பு சம்பந்தப்பட்டது, சூரியனுங்கிறது உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் கொடுக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்கள் இணையும் பொழுது நீங்க வந்து உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளையும், அதே மாதிரி சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு பிரச்சனை, இந்த மூன்று விஷயங்களை ஏதாவது ஒரு சில பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சூழல், நல்ல ஒரு சூழலை நீங்க பார்க்கலாம். ஆக மொத்தத்துல கவனிச்சு பயணிச்சு இந்த நேரத்தை கரெக்டா கொண்டு வந்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாம இந்த நேரத்தை கடந்து போகலாம். ரொம்ப நல்லா இருக்கு, தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய peyarchi எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், நவ கிரகங்கள், 9 கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபடு மாறுபட்டுட்டே இருக்கும்.
ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு ஒரு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவாக நீங்கள் நேரில் வந்தால் எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்கள் லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.